வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது இந்த பாவக்காய் வச்சு தான். பாவக்காயை நம்ம இது மாதிரி கட் பண்ணிக்கணும், ஸ்பைரல் மாதிரி காம்பை வெட்டிக்கணும். இப்படி நைஃபை சுற்றிக்கிட்டே வந்தோம்னாலே நம்மளுக்கு அது நெல்லையே. இங்கே காம்பு வெட்ட வேண்டாம், இங்கே மட்டும் வெட்டிக்கலாம். நான் எல்லாத்தையும் இது போல் வெட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு பெசரிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம நல்லா இதை வாஷ் பண்ணிடலாம். உப்புலேயும் மஞ்சத்தூள்லேயும் இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் அப்படியே. கடலைப்பருப்பு ஒரு கப் ஊற வச்சுருக்கேன். அதோடையே இந்த காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கலாம். நான் ஒரு அஞ்சு ஏழு மிளகா போட்டிருக்கேன். இதோட சோம்பு, பெருங்காயம், பூண்டு மூணையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பாதி வெங்காயமும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையும் போடணும். அவ்வளோதான். இப்போ நான் பாவக்காயை நல்லா கழுவிக்கிறேன். இதையும் நல்லா அரைச்சிக்கிறேன். பாவக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். அஞ்சு நிமிஷம் கழித்து அதில் விதையெல்லாம் எடுக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். பாவக்காயை வதக்கிக்கலாம். உப்பு மட்டும் போட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். டால் முழுசாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம வடை மாவு அரைக்கிற மாதிரி. இதில் வந்து காஞ்ச மிளகா, சோம்பு, பெருங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த பாவக்காய் உடையாமல் இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வைக்க வேண்டியதுதான். இந்த இந்த காம்பு இருக்கட்டும், அழகாக தான் இருக்கும்.
இது போலவே இது எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். எல்லா பாவக்காயும் இந்த மாதிரி ரோல் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். நமது பாவக்காய் சுருள் பக்கோடா ரெடி. ஏற்கனவே பாவக்காயை நல்லா வதக்கி வெந்துருச்சு. உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவிட்டோம். அதனால் கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. பாகற்காய் சுருள் பக்கோடா ரெடி. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ஈவினிங்கில் டீயோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. மீண்டும் ஒரு நலம் தரும் நல்லுணவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.